அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தூள் போட்ட மட்டன் சால்னா பற்றி பார்க்க போகிறோம். புதுக்கோட்டை பக்கம், கருமக்குடி பக்கம்லாம் தாலி சால்னான்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் இல்லாமல் டேஸ்டியாக இருக்கிறது.
1/4 கிலோ மட்டனு.
கறி நல்லா எலசு கறியாக இருந்தால் தான் இந்த சால்னாக்கு நல்லாயிருக்கும். முழு கொத்தமல்லி 50 கிராம், மெழுகு 2 ஸ்பூன், 25 கிராம் அரிசி, பெருஞ்சோம்பு 3 ஸ்பூன், பட்டை ஒரு துண்டு, 1 கிராம் ஒரு ஏலக்காய். அரிசி, கொத்தமல்லி, பெருஞ்சோம்பு, மொழுகு எல்லாத்தையும் வறுத்துக்கிட்டு அந்த சூட்டுலேயே ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் சூட்லேயே பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு வறுத்தா போதும். அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி ஒரு பக்கம் வச்சுக்கலாம். அடுப்பில் குக்கர் வச்சு 50 கிராம் எண்ணெய் ஊற்றி, வெங்காயம் 100 கிராம், சின்ன வெங்காயம் அதான் டேஸ்ட்டாக இருக்கும், போட்டு நல்லா வதக்கி விட்டு ஒரு தக்காளி தான், ரொம்ப போடக்கூடாது, ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கி
தேவையான அளவு உப்பு,
இஞ்சியை பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டு போட்டு நல்லா வதக்கி விட்டு அதில் 2.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போடணும். அப்போ தான் காரம் நல்லாயிருக்கும். காரமாக இருந்தால் தான் இந்த ஆணம் நல்லாயிருக்கும். 2.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டு அப்புறம் கறியை போடணும். கறியை போட்டு நல்லா வதக்கிட்டு பெருஞ்சோம்பு வந்து தாளிக்கும் போது போட மறந்துட்டேன், அதனால் இப்போ போடுறேன். கொஞ்சோண்டு போட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடணும். எங்கள் பக்கம் வந்து கறி வந்து 8 சவுண்டு விடணும். நீங்கள் எப்படின்னு பார்த்துக்கோங்க. அது நான் 8 சவுண்டு விட்டால் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கு அப்புறம் இறக்கி வச்சு ஆஃப் பண்ணிவிட்டு அதில் வந்து அந்த தூளை நல்லா தூவிடணும். தூவி விட்டு பூண்டு 3 புடி அளவு பூண்டை உரித்து சும்மா தட்டி ஒன்று ரெண்டாக ரசத்துக்கு தட்டுற மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டி வச்சு அதை அப்படியே மேலே தூவி விட்டு தேவையான அளவு தூள் போட்டோன்னா ரொம்ப கெட்டியாயிரும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். மூடி ஒரு 20 நிமிஷம் நல்லா மூடி வச்சோன்னே தம் ஆகி நல்லா எண்ணெய்லாம் மேலே வந்து நல்லாயிருக்கும். அதை இறக்கி இப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். இட்லி, இடியப்பம், ஆப்பத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஒரே மாதிரி சால்னாக்கா வைக்காமல் இதை டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்க்கலாம். ஓகே.
தூள் போட்டான்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.